புதுச்சேரி காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் பாரதி பூங்காவில் நடைபெற்ற ஓவிய கலைஞர் சாலையோர ஓவிய கண்காட்சியினை புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் துவக்கி வைத்து பார்வையிட்டார். புதுச்சேரி காமராஜர் ஓவிய கலைக்கூடம் சார்பில் ஓவிய கலைஞர்களின் சாலையோர ஓவிய கண்காட்சி பாரதி பூங்காவில் இன்று நடைபெற்றது. இதனை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சாலையோர ஓவிய கண்காட்சியினை துவக்கி வைத்து பார்வையிட்டனர். இதில் ஏராளமான கைவினை மற்றும் ஓவிய பொருட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டிருந்தது. இதில் ஓவியர்கள் மற்றும் கைவினைஞர்கள் கைவண்ணத்தில் பல்வேறு ஓவியங்கள், கலைப் பொருட்கள் இடம்பெற்றது. இதனை பள்ளி மாணவர்கள் உட்பட ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு களித்தனர்.